தூத்துக்குடியில் புனித ஜோசப் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2001ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்த மாணவிகள் 78 பேர் 25 ஆண்டுகளுக்கு பின்பு தாங்கள் படித்த பள்ளியில் ஒன்று கூடி தங்கள் மலரும் நினைவுகளை உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் ஆண்கள் கூடுவது பெரிதல்ல, பெண்கள் நாங்கள் திருமணம் முடிந்து பல்வேறு பகுதிகளில் பிரிந்து இருந்தாலும் இன்றி ஒன்றி இணைந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக அவர்கள் பெருமிதம். தூத்துக்குடி குருஸ்புரம் பகுதியில் அமைந்துள்ளது புனித ஜோசப் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. அருட்சகோதரிகளால் இந்த பெண்கள் பள்ளி நடத்தப்படுகின்றது. இந்த பள்ளியில் கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பில் படித்த 78 மாணவிகள் ஒன்றாக சந்திக்கும் நிகழ்ச்சியானது இன்று பள்ளியில் வைத்து நடைபெற்றது. வழக்கமாக பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெற்று வரும் நிலையில் தூத்துக்குடியில் உள்ள பெண்கள் பள்ளியில் 25 ஆண்டுகளுக்கு பின்பு மாணவிகள் ஒன்றாக கூடி தாங்கள் படித்த பள்ளியில் தங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை கௌரவித்து தங்களுடன் படித்த தோழிகளை பார்த்து முகம் மலர்ந்து அவர்களுடன் தாங்கள் படித்த போது எப்படி இருந்தோமோ அதே போன்ற நினைவுகளுடன் தங்கள் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தங்களுக்கு பாடம் கற்பித்துக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அப்பொழுது 25 ஆண்டுகளுக்கு முன்பு வகுப்பறையில் ஆசிரியரிடம் அடி வாங்கியது நினைவு கூறும் வகையில் கம்பை தலைமை ஆசிரியரிடம் கொடுத்து தங்களை அடிக்க அவர்கள் வற்புறுத்தினர்.
அப்படியே ஒவ்வொருத்தரா ஃப்ரண்ட்ல வாங்க. அனிதா ஜாக்லின் நம்மளோட கேம்ஸ் மிஸ் பத்மா மிஸ்க்கு மொமெண்டம் கொடுக்குறாங்க. அடுத்து நம்மளோட இங்கிலீஷ் மிஸ் ஆலிஸ்.
இதனைத் தொடர்ந்து முன்னாள் தலைமை ஆசிரியர் பேசும்பொழுது, இந்த பள்ளியில் படித்து பல்வேறு பகுதிகளில் பிரிந்து சென்றாலும் இன்று 25 ஆண்டுகளுக்கு கடந்து நல்ல நிலையில் அனைத்து மாணவிகளும் ஒன்று சேர்ந்து இருப்பது தனக்கு பெருமை சேர்ப்பதாகவும், நான் ஆற்றிய கல்விப்பணி சிறப்பாக இருப்பதாக நினைக்கும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
பொறுப்பானவர்கள். நானோ அல்லது கேம்ஸ் டீச்சரோ வந்து ஒரு ஸ்டேஜில் நின்று விட்டால் கிரவுண்ட் அவ்வளவு அமைதியா இருக்கும். ஒரு பிள்ளை கூட திரும்பி நின்று பேச்சுங்கிறத நாங்க பார்த்ததே கிடையாது. அன்னார்கள் என்று நினைக்காதீர்கள். ஏனால் அடி இல்லை என்றால் படிப்பு இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அம்மா என்ன அடிச்சிட்டாங்க, அப்பா என்ன அடிச்சிட்டாங்க இல்லை. எந்த ஒரு பெற்றோரும் என்னிடம் வந்து ஏன் என்னுடைய பிள்ளையை அடித்தீர்கள் என்று கேட்டதே கிடையாது. என் பிள்ளைகளை நல்லா அடிச்சு வளையுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி வளர்த்து ஆளாக்கி விட்டிருக்கின்றேன் 65 மாணவிகள் என்று சொன்னார்கள். அப்படித்தானம்மா? 65 மாணவிகள் இன்று ஒன்று கூடி இந்த ஒரு விழாவை மிகச் சிறப்பாக நடத்துகின்றார்கள் என்றால் உண்மையிலுமே நான் கல்வி பணி ஆற்றியதனுடைய ஒரு நிறைவை, கல்வி பணி ஆற்றியதனுடைய ஒரு மகிழ்ச்சியை இந்த குருஸ்புரத்திற்கு 10, 15, 14 ஆண்டுகள் நான் ஆற்றிய பணியை நினைத்து உண்மையிலுமே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுள் நான் இறப்பதற்கு முன்னால் இத்தகைய ஒரு மகிழ்ச்சியை என்னுடைய வாழ்க்கையில் தந்திருக்கின்றார் என்றால் இந்த 65 மாணவிகளும் 65 திசையில் மிக நன்றாக சிறப்பாக இருந்திருக்கின்றார்கள். நான் எவ்வளவு கொடுமையாக இவர்களை நடத்தினேன் என்றால் எங்களுடைய சபையில் எங்களுடைய சபையில் ஒரு டாக்டர் சிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்னை பார்த்த உடனே இப்ப சந்தோஷப்படுவாங்க, பட்டுட்டு சொல்லுவாங்க, காலையில நான் அடிக்கடி திருச்சிக்கு போற பழக்கம் உண்டு. திங்கக்கிழமை விடிய காலம் 5 மணிக்கு வந்ததும் ஏய் ஆவி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா இருக்கும். பிள்ளைகளோடயே இருப்பேன், பிள்ளைகளோடயே வந்து நிற்பேன். என்னுடைய கஷ்டத்தை நான் பெருசா நினைத்ததில்லை. அப்போ அந்த எங்களுடைய டாக்டர் சிஸ்டர் என்னுடைய முன்னாள் மாணவி பகிர்ந்து கொள்ளும் பொழுது சொல்லுவார்கள், உங்களை பார்த்து நீங்கள் செத்து தொலையக்கூடாதா என்று நினைத்த நாட்கள் உண்டு அப்படி என்று. அந்த அளவுக்கு இவர்களை மிக கடுமையாக படிக்க வைத்தேன், மிக கடுமையாக இவர்களை நல்லொழுக்கத்தில் வளர்த்து எடுத்தேன்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவிகள் தங்களது வெள்ளி விழா நிகழ்ச்சிக்காக தங்கள் குழந்தை மற்றும் குடும்பத்துடன் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த மாணவிகள் ஒருங்கிணைப்பு வெள்ளி விழா நிகழ்ச்சிக்காக தாங்கள் தங்கள் கைபேசியில் ஒரு ஆண்டுக்கு முன்பு வாட்ஸ்அப் குழு ஆரம்பித்து அதன் மூலம் தங்களுடன் படித்த மாணவ மாணவிகளை ஒன்றாக இணைத்து அதன் பின்பு இந்த நிகழ்ச்சியை நடத்தியது தாங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், வழக்கமாக மாணவர்கள் எளிதாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி விடுவார்கள். ஆனால் தற்பொழுது 40 வயதை கடந்து திருமணமாகி பல்வேறு பகுதிகளில் வசித்து வரும் தாங்கள் தங்களுடன் படித்த தோழிகளை அவரது குடும்பத்தை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தெரிவித்தனர்.
வந்த உடனே ஸ்கூல்ல பார்த்ததும் சரி, ஒவ்வொரு கிளாஸ் ரூம் நாங்க படிச்ச எல்லா கிளாஸ் ரூம் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே அப்படியே தான் இருக்கு. நாங்க படிச்சு முடிக்கிற டைம்ல தான் இந்த பில்டிங்லாம் எழுப்புனாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க படிச்ச கிளாஸ் ரூம்லாம் நாங்க உட்காந்து பார்க்கும்போது எனக்கு சொல்லும் போதே புல்லரிக்குது. உண்மையாவே அந்த சந்தோஷம் இங்க வந்தாதான் அது கிடைக்குது. இத்தனை நாள் நம்ம மேரேஜுக்கு அப்புறம் என்ன கஷ்டப்பட்டோம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த பிள்ளைங்களை பார்த்ததும் கிளாஸ் ரூம்ல வந்து உட்கார்ந்த உடனே அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. டீச்சர்ஸ் அவங்கள பார்த்த உடனே ஆஹா வேணும்னா நாங்க டீச்சர் கம்பெடுத்து அடிங்க டீச்சர் எங்களை அரட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி பேச வச்சு நாங்க சந்தோஷப்பட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கிளாஸ் ரூம்லாம் பார்த்தது. வாட்ஸ்அப்ல வந்து 2 பொண்ணுங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாரும் பாப்போம்பா அப்ப 25 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி. இதுவுமே டேட்லாம் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. பாதி பொண்ணுங்க வர்றேன்னாங்க, பாதி பொண்ணுங்க வரலன்னாங்க. அப்புறம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஆமா, எல்லாரும் தூத்துக்குடி மட்டும் கிடையாது, இதுல 4-5 பொண்ணுங்க சென்னை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, கேரளால இருந்து ஒரு பொண்ணு ட்ரெயின் நைட்டு 11:30 ஏறி இன்னைக்கு காலையில ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்கு வந்துட்டா. இது எல்லாரையுமே பார்க்கணுங்கிற ஒரு சந்தோஷத்துக்காகவே வந்திருக்கிறோம். எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம். இன்னைக்கு எந்த ஞாபகமே எங்களுக்கு இல்ல. வீட்டுல சமைக்கணும், பொண்டாடி வீட்டுக்காரரை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், எதுவுமே கிடையாது. நாங்க தான் இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கோம். எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கோம். இன்னைக்கு
தான் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. பெண்கள் வந்து அவங்களோட ஸ்கூல் லைஃபோ இல்ல அந்த இதோட முடிச்சுட்டு அப்படியே போயிருவாங்க. யார் யார் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அப்படி. ஆனா நாங்க வந்து அதை ஆண்கள் எப்படி இது பண்றாங்களோ அதே மாதிரி, ஆமா, அதை மாத்தி இருக்கோம்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும். இதோட நம்மளோட இதோட முடிஞ்சது ஃபேமிலி அது இதுன்னு அவங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் நம்மளுக்கும் இருக்கு. நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் அவங்களுக்கும் அந்த பொறுப்பு. அதை வந்து அவங்களும் அவங்க அதை நினைக்காம ஃப்ரெண்ட்ஷிப் அது இதுன்னு கண்டினியூவா இருக்காங்க. ஆனா நம்ம ஏன் ஃபேமிலி இது அப்படின்னு அந்த இதுலயே போய் நம்ம அப்படி ஒரு அடிமை மாதிரி போன மாதிரி டிப்ரெஷன்ல ஆயிட்டு இருக்கோம். நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம், வாங்க பள்ளிக்கு போகலாம் அப்படிங்கிறதுல நாங்க வந்துட்டோம் பள்ளிக்கு, நீங்களும் வாங்க. Thank you. இப்ப வந்து இப்ப நாங்க படிச்சிருக்கோம், எங்க பிள்ளைங்களையும் கூட்டு வந்திருக்கோம், எங்க பிள்ளைகளையும் கூட்டு வந்திருக்கோம். இந்த இடத்துல என் ஃப்ரெண்ட்ஸோட பிள்ளைகளும் அவங்கள்ட்டையும் நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கிறாங்க. இன்னும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் மிக வளர்ந்துகிட்டே போகுது. அதன் thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.